போன வீடியோல நான் சொன்ன மாதிரி கனவா மீன் எப்படி க்ளீன் பண்றதுன்னு பார்க்கலாம். இது 1 கிலோ கனவா மீன். முதல்ல இந்த மாதிரி தலையை பூச்சி இழுத்தா வந்துடும். அப்புறம் இதுதான் கனவா மீனோட மசி. இதை உடைக்காம எடுத்துக்கணும். தவறி உடைச்சிட்டோம்னா மைய நீக்கி க்ளீன் பண்றது கஷ்டமாயிரும். கழுக கழுக மசி வந்துட்டே தான் இருக்கும். அடுத்ததா இதோட தலையில முத்து மாதிரி இருக்கும், இதையும் பூச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா இதோட கண்ணுல சின்னதா ஒரு கட் கொடுத்துட்டு அதையும் நீக்கிடலாம். அடுத்தது சிறகு பிடிச்சி இழுக்கும் போது தோலோட சேர்த்து கலண்டு வந்துடும். அதையும் ரிமூவ் பண்ணிட்டு சிறகுல இருந்தும் தோலை இந்த மாதிரி உளிச்சு எடுத்துக்கோங்க. நான் கூந்தல் நரைச்சது பண்ணியிருந்தப்போ கனவா மீனை திருப்பி எடுக்கிற வீடியோ டெலீட் ஆயிட்டுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். கனவாவை இப்படி எடுத்துட்டு மொனை பகுதியை இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கணும். சில கனவால மண் உள்ள அடைஞ்சிருக்கும், அதுக்காக தான் திருப்பி எடுக்கிறது. திருப்பி எடுத்துட்டு நல்லா மண்ணை வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம செய்யறதுல மண்ணு கடிப்படாது. நான் பாதியை ஸ்குயிட் கிறிஸ்பி ஃப்ரை பண்றதுக்காக ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். மீதி இருந்த சிறகு தலையெல்லாம் துவரம் வைக்க ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணிக்கிட்டேன். க்ளீன் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கழுவி எடுத்தோம்னா ஸ்மெல் எடுக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.